சோமயாக பெருவிழா திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பூந்தோட்டம் என்ற, அதாவது மயிலாடுதுறை திருவாரூர் போகக்கூடிய சாலையிலே கிட்டத்தட்ட நடுவிலே இங்கிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர், அங்கிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் பூந்தோட்டம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. கூத்தனூர் சரஸ்வதி அம்மன்லாம் இருக்கிறது இல்லையா, அந்த பகுதி அரசலாற்று வடகரையிலே அம்பர் மாகாளம் என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமானால் மூன்று பதிகங்கள் பாடப்பட்டது. நம் காளி ஏத்தும் நம் காளி ஏத்தும் அழகனார் அறிவையோடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே என்று சொல்லி காளிதேவி பூஜை செய்ததை இங்கே குறிக்கிறார். பெரிய பெரிய வரலாறு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு திருத்தலத்தில் அந்த சோமயாக பெருவிழா மிகவும் சிறப்பு. ஒரு ஏழு நாள் விழாவாக நடந்து நடக்கிறது. இந்த சோம யாகங்கிறது அந்த சிறப்பான அந்த பூஜை சோமாசிமார் நாயனார் அவதாரத்தலம். அந்த பூஜை ஒன்று ஆறு இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிலிருந்தே தொடங்கி பன்னிரெண்டு மணிக்குள்ள தான் அந்த யாகத்தில் அவிர்வாகம் கொடுப்பது நடக்கும். பெருமான் வந்து ஒரு சண்டாள ரூபத்திலே வந்து நான்கு வேதங்களையும் நான்கு நாய்களாக, அப்புறம் ஒரு இறந்து போன கன்றுக்குட்டியை தோளில் போட்டுக்கொண்டு அம்பாள் சாராய குடத்தை ஏற்று வந்து முருகன் பிள்ளையாரெல்லாம் வந்து ச ஒரு உடை இல்லாமல் ஒரு சாதாரண பிள்ளைகள் போல் வந்து ஒரு காட்சி கொடுத்து அதுக்கப்புறம் அருள்வார். அப்படிப்பட்ட ஒரு விழா பழைய காலத்தில் மிகவும் வந்து சிறப்பாக வந்து நடைபெறுமா. அப்பொழுதுதான் என்ன செய்வாங்களாம், அந்த சோமயாகத்துக்கு தனியாக ஸ்பெஷல் ட்ரெயினே விடுவாங்க விடுவார்கள் என்று சொல்வார்கள். இங்கே பூந்தோட்டத்திலேருந்து நடந்து போவாங்க. அந்த பூந்தோட்டம் அந்த நகரத்திலிருந்து அந்த மே பிரதான சாலையிலிருந்து மூன்று கிலோமீட்டரு அந்த காரைக்கால் போகிற சாலையில் மே சாலையை ஒட்டியே வந்து அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான தலம். அங்கே தியாகராஜ சிவாச்சாரியார் என்பவர் எனக்கு ரொம்ப அறிமுகமானவர். ரெண்டாயிரத்தி ரெண்டிலே வந்து இந்த விழாக்கள்லாம் செலவு இனங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் அந்த ஈஓ அவர்களோடு வந்து சந்தித்தார். அதிலிருந்து எனக்கு ஒரு சிறு பகுதி எனக்கு அது அந்த விழாவில் ஒரு பங்களிப்பு இறைவன் திருவருளால் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நடந்து வருது. பல ஆண்டுகள் நான் போயிருக்கிறேன். இல்லைன்னா இல்லத்திலிருந்து ஒருவரை அனுப்பி விடுவேன். அந்த அளவுக்கு பெரிய கூட்டம். நம்ம அடியார் திருக்கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விழா அடியார்கள் பார்க்காத அடியார்கள் தயவு செய்து இந்த ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த விழாவை வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் பார்த்துக்கணும். நாதஸ்வர கலைஞர் ஒரு முப்பது நாற்பது பேர் சேர்ந்து அந்த இசைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். ஆலயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வார். அந்த தியாகராஜ சிவாச்சாரியார் வந்து ரெண்டு முறை கும்பாபிஷேகம் செஞ்சிருக்கிறார். பொருள் பற்றே இல்லாதவர். அதே போல் வந்து அவர் வந்து அதிகாரம் செய்தால் எல்லோரும் அப்படி கேட்பார்கள். அந்த விழாவை அப்படி நடத்துவார். அவரே தோளில் சாமியை இந்த சு சுமத்துலாம் நான் பார்த்துருக்கேன். அவருடைய மகன் இப்பொழுது டி மாதுபுரீஸ்வரர் சிவாச்சாரியார் சிறப்பாக தந்தை எப்படி அதை நடத்தினாரோ அவ்வளவு சிறப்பாக நடத்தி வருகிற வருகிறார். அன்பர்கள் எல்லாம் சென்று கலந்து கொள்ளுங்கள். அவர் அவர்களும் ஏதாவது ஒரு பங்களிப்பு செய்யுங்கள். அங்கே நிர்வாக அதிகாரி இருப்பார். ஒரு செலவினத்திற்கு பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு கோமல் சேகர் விடைபெறுகிறேன்.